கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளும் பெற்றோரும் பிள்ளைகளுமாக கூடியிருக்கிற இந்த வகுப்பிலே இணைந்திருக்கிற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் வாலிபர்களுக்கும் வாலிபர்களுக்கும் முதலாவது வாழ்த்துக்களை இயேசுவின் நாமத்திலே உங்களை ஆவறி நாங்கள் வாழ்த்துகிறோம் இந்த வகுப்பை நாம் தெரிந்து கொண்டதற்காக முதலாவது தேவனால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் நாம் முதலாவது பாடத்தில் என்ன பேசினோம் என்றால் நான் யார் எதற்காக இந்த பூமியிலே தேவன் என்னை பிறப்பித்திருக்கிறார் எதற்காக என்னை சிருஷ்டித்திருக்கிறார் என்று முதலாவது நான் தெரிந்தால்தான் நான் யாருக்காக வாழ வேண்டும் என்று எனக்கு தெரியும் நான் வாழ வேண்டிய வாழ்க்கை நான் யாருக்கு கீழாக இருக்கிறேன் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறேன் என்ன நோக்கத்திற்காக நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன் என்று தெரிந்தால் மட்டும்தான் நாம் சரியாக அவருக்கு பிரியமாய் நாம் நடக்க முடியும் இதை நாம் விசுவாசிக்க வேண்டும் ஒவ்வொரு பிள்ளைகளும் விசுவாசிக்க வேண்டும் அதுதான் நாம் முதலாவது எப்ரேர் ஒன்றாம் அதிகார பதினோராம் அதிகாரத்தில் படித்தோம் அந்த முதலாவது பாடத்தை நாம் கடந்த வகுப்பிலே நாம் படித்திருக்கிறோம் நாம் தேவனுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் கிறிஸ்துவுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் அவருடைய மகிமைக்காக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் தேவனோடு நாம் எதிர்க்கிற அதிகாரம் நமக்கு இல்லை நாம் சுயாதீனமாக இல்லை மனப்பூர்வமாக நாம் கீழ்ப்படிய வேண்டும் நமது கட்டுப்பாட்டில் நாம் இருக்கவில்லை என்பதை முதலாவது அறிந்திருக்க வேண்டும் கோடாரியும் வாழும் தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமாக பெருமை பாராட்டக்கூடாது என்பதை பார்த்தோம் நாம் நம்முடையவர்கள் அல்ல ஏனென்றால் கிரயத்திற்கு வாங்கப்பட்டிருக்கிறோம் முதலாவது தேவனால் கிறிஸ்து மூலமாய் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் நாம் சரீரத்திலும் ஆவியிலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் ஏனென்றால் கிரயத்திற்கு நாமோ கொல்லப்பட்டிருக்கிறோம் நாம் நம்மை உண்டாக்கினவர் நமது பெற்றோரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன்தான் கிறிஸ்து மூலமாய் உண்டாக்கினார் முதலாவது தேவ பயத்தோடு அவருக்கு நாம் பயந்து நடக்கும்போது சகல காரியங்களும் நலமாகவே நடக்கும் என்பதை நாம் பார்த்தோம் சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது யாருக்காக என்றும் நாம் பார்த்தோம் ஒவ்வொரு காரியத்திலும் ஜனத்தை பிதாவாகிய தேவன் எதற்கு ஏற்படுத்தினார் என்றால் எனக்கு துதி செலுத்துவதற்காக தேவனை தேவன் என்று மைமைப்படுத்துவதற்காக ஏற்படுத்தியிருக்கிறார் சகலத்தையும் அவருடைய நோக்கத்திற்காகவே படைத்திருக்கிறார் ஆகினால் தேவனை அறிந்து அவரை நாம் மைமைப்படுத்த வேண்டும் அப்படி அவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க வேண்டும் ஏனென்றால் அவர்தான் சிருஷ்டிகர் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை நாம் அங்கீகரியாமல் போனால் நாம் அநீதியில் பிரியப்படுகிற இருப்போம் அசுத்தத்திற்கு ஒப்புக் கொடுப்போம் நம்மை குறித்தான நோக்கம் என்னவென்றால் உலகத்திலிருந்து பிரிந்து வந்து பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும் பிரித்தெடுக்கப்பட வேண்டும் தேவனுடைய எதிர்பார்ப்பு நான் இருக்கிறேன் நீங்களும் இருங்கள் என்பதுதான் எதிர்பார்ப்பு உலகத்தால் கரைபற்றிருக்கிற வஸ்திரங்களை வெறுத்து தள்ள வேண்டும் பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடு மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான எல்லா நம்மை சுத்திகரிக்க வேண்டும் ரெண்டு குழந்தைகளை பார்த்தோம் ஆறாம் அதிகாரத்தில் நாம் அசுத்தமானதுலேருந்து வெளியே வந்துடணும் நம்முடைய பாடத்துடைய நோக்கம் அதுதான் நாம் படிக்கக்கூடிய பாடத்துடைய நோக்கம் உலகத்திலிருந்து நாமும் வெளியே வரணும் அசுத்திலிருந்து வெளியே வரணும் இந்த நாட்களில் நாம் பெற்றோரும் பிள்ளைகளும் இதை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது ஏனென்றால் நம்மை குமாரரும் குமாரத்திகளுமாக ஏற்றுக்கொள்கிறார் நம்மை கூப்பிடத்தக்க ஆவியை நமக்கு தருகிறார் ஆகினால் நாம் பாவங்களுக்கு உடன்படாமல் வெளியே வருவது தேவனுடைய சித்தம் அப்படி வரும்போது நாம் தேவனுடைய குமாரனுடைய சாயல் அடைவோம் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சி அடைவோம் இந்த பாகத்தை தான் நம்ம முதல் பாடத்துல நாம பேசியிருக்கிறோம் இன்றைக்கு நம்ம இரண்டாவது பகுதிக்கு நம்ம போறோம் அந்த இரண்டாவது பகுதியில் நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுயாதீனத்தின் கீழா அதிகாரத்தின் கீழா அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மீண்டும் அதையும் நாம் ஞாபகப்படுத்துகிறோம் பிள்ளைகள் பெரும்பாலும் உலகம் என்ன கற்றுக் கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து பிறந்ததிலிருந்து நான் யாருக்கு அடிமை கிடையாது நான் சுயமா முடிவெடுக்க எனக்கு உரிமை இருக்கிறது கீழ்பட்டவன் கிடையாது என்று சொல்லக்கூடிய உலகம் அவங்களுக்கு காற்றுக் கொடுக்குது அதனால பிள்ளைகள் அவர்களாக தாங்கள் முடிவெடுக்கும் எந்த ஒரு செயலையும் அவங்களே சுயமாக செய்ய அதிகாரம் உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுகிறார்கள் செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறதா என்றுதான் பார்க்க போறோம் பாருங்க எந்த ஒரு மனிதனும் தீமை செய்யலாமா செய்யக்கூடாது செய்கிறானா செய்கிறான் பொல்லாப்பு செய்யக்கூடாது செய்கிறானா செய்கிறான் கேள்வி என்னவென்றால் அப்படி செய்வதற்கு நான் சுயாதீனாக இருக்கிறேனா அல்லது அதிகாரம் வேண்டுமா இதுதான் நம்முடைய பாடம் பொதுவா அந்த பாடம் எப்படி இருக்கிறது பெற்றோருக்கீழாக வாழும் பிள்ளைகள் சுயாதீனமாக செயல்பட தண்ணில் தானே அதிகாரமுடையவர்களாக விடப்பட்டிருக்கிறார்களாம் அல்லது பிதாவாகிய தேவனுக்கீழாக கீழாக வாழும் பிள்ளைகள் சுயாதீனாக செயல்பட தண்ணில் தானே உடையவனாக இருக்கிறார்களா அல்லது அதிகாரத்திற்கு கீழ்பட்டவனாக இருக்கிறேனா எந்த நாளிலாகிலும் எப்போதாகிலும் யாருடைய அதிகாரத்தின் கீழாக இல்லாதிருக்கிறேனா எந்த ஒரு மனிதனும் அதிகாரத்திற்கு கீழாக இல்லாதிருக்கிறோமா எந்த ஒரு காலத்திலும் எந்த பிரமாணத்தின் கீழாக இல்லாதிருக்கிறேனா இதுதான் நாம படிக்க போறோம் நம்ம நன்மை நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி நம்முடைய தெரிந்தெடுத்தலின்படி நம்முடைய ஒப்பு கொடுத்தலின்படி தற்செயலாக நடக்கிறதா தேவன் அனுமதி கொடுக்கிறாரா அல்லது நாம் நினைத்தபடி செய்வதற்கு சுயாதீனமாக நாமே அதிகாரமுடையவர்களாக செயல்படுகிறவர்களாக நாம் இருக்கிறோமா செயல்படுகிறதாக நினைக்கிறோம் ஆனால் இருக்கிறோமா என்று நீங்க ஆராய்ச்சி பண்ண போறணுமா பாருங்க நான் இதை நினைக்கிறேன் சில நாங்கள செய்கிறேன் சில நேரங்களில் என்னால் செய்ய முடியல ஏன் ஏதோ நடக்கல யாரோ கெடுத்துட்டாங்க யாரோ இதுக்கு சூனியம் வச்சுட்டாங்க இப்படிலாம் சில மக்கள் வந்து யோசிக்கிறாங்க யாரோ எனக்கு எதுவும் ஒண்ணு செய்யல அதனால நான் வந்து இப்படி போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறோம் ஆனா என்ன நடக்கிறது என்பதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம் நான் எப்பொழுதாவது நான் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் எந்த ஒரு காலத்திலாவது எந்த பிரமாணத்தின் கீழ்பட்டவனாக இல்லாமல் சுயாதீனமாக நான் விடப்பட்டிருக்கிறேனா நான் சுதந்திரராக இருக்கிறேனா இன்றைய புதிய ஏற்பாட்டின் காலத்தில் புதிய பிரமாணத்தின் கீழ் தேவன் நம்முடைய தெரிந்தெடுத்துதலை நிர்பந்திக்கிறாரா கட்டாயம் செய்கிறாரா பயமுறுத்துகிறாரா மனப்பூர்வமாய் கீழ்ப்படியும்படி நம்முன் நன்மை தீமை வைத்திருக்கிறாரா அப்படி தேவன் பிதாவாகிய தேவன் நன்மை தீமை வைத்த போதிலும் நன்மை இன்னதென்று மனுஷர்களுக்கு மறைத்து வைத்திருக்கிறாரா சொல்லி இருக்கிறாரா அப்படி சொன்னபோதும் தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன நாம் போக வேண்டும் என்பதா எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாரா நாம் மனம் திரும்ப முயற்சி செய்வது யாருடைய வேலை மனம் திரும்புதலே அவர் தருவார் ஆனால் அதற்கு ஒப்பு கொடுப்பதும் அதை ஏற்றுக்கொள்வதும் அதற்கு முன் வருவதும் தெரிந்து கொள்ளணும் அதை கட்டாயப்படுத்துகிறாரா மனப்பூர்வமாய் இதை யார் கொடுக்கணும் நாம் தான் அந்த மனப்பூர்வம் என்ற வார்த்தையை நாம் தான் செய்ய செய்யணும் தெரிந்தெடுத்துக் கொள்ளணும் சம்மதிக்கவும் ஒப்புக்கொள்ளவும் விரும்புகிறாரா அது புதிய ஏற்பாட்டின் நாட்களில் பாருங்க சகலத்தையும் நாம் செய்ய அனுமதிக்கப்பட்ட போது கடைசி செயலாக்கம் அதாவது முடிவு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது பாருங்க முழு பாடமும் இதை சார்ந்துதான் இருக்கும் நான் நினைக்கிறேன் நான் படிக்க நினைக்கிறேன் படிக்கிறேன் பரிசு எழுதுறேன் எழுதிட்டேன் நல்லா எழுதுனேன் அது நல்ல நல்லதா இல்லை சிலருங்களை நல்லா நான் செய்ய நினைச்சேன் கெட்டதை செய்யறேன் இதெல்லாம் நம்ம சிந்திக்கிறது இல்லை நான் செஞ்சேன் அது வாசிச்சு ஓகே நான் என்னுடைய முயற்சி மனித கொள்கை அப்படின்னு நினைக்கிறோம் மனித சக்தி என்று சில மக்கள் நினைக்கிறாங்க ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அப்படி நினைக்க மாட்டோம் ஆனாலும் தேவனுடைய பிள்ளைகளும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது தேவனுடைய பிள்ளைகளும் பிறகு தகவல் பெருமையாக இருந்திருக்கிறார்கள் ஆகையினால் எது அது எந்த வகையானது சகலத்தையும் செய்ய அனுமதிக்கப்பட்ட போதும் கடைசி செயலாக்கம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது அது எந்த வகையானது நன்மையானதா தீமையானதா அவர்தான் முடிவுக்கு செயலுக்கு காரணர் என்றால் எல்லாத்தையும் அவரே செய்கிறார் என்றால் தெரிந்தெடுத்தும் அவரே நமக்கு கொடுக்கிறார் என்றால் ஒப்பு கொடுத்தலும் அவரே கொடுக்கிறார் என்றால் மனப்பூர்வத்தையும் அவரை கொடுக்கிறார் என்றால் எதை வைத்து நியாயந்திருப்பார் இது எப்படி நடக்கிறது என்பதுதான் பத்தி நாம் பார்க்க போறோம் பாருங்கள் தேவன் இல்லாமல் நம்மை தகுதியாக்க முடியாது தேவன் இல்லாமல் இருதயத்தை திறக்க முடியாது தேவன் இல்லாமல் மன திரும்ப கொடுக்க முடியாது அப்ப அதுக்கு முன்னாடி நாம என்ன செய்யணும் என்ன உணர்ந்து இருக்கணும் அது யார் செய்யற வேலை இயேசுக்கு நன்மையும் தீமையும் வைக்கப்பட்டதா ஆமா இஸ்ரேலுக்கு முன்னாடி ஆமா நமக்கு முன்னாக ஆமா அதை செய்யறது யார் அதை நம்ம எப்படி உணர்ந்து கொள்வோம் நானே என்று உணர்ந்து கொள்வோமா இல்ல தேவனுக்கு அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் என்று உணர்ந்து கொள்றோமா எல்லாத்தையும் நீங்க நினைச்சது மாதிரி பேசுவீங்களா ஐயோ உளறிட்டனே ஒன்னும் உளரல பாருங்க ஒருத்தர் வந்து ஒரு நாள் ஒரு பெரிய தொகையை கொடுத்தார் கொடுத்துட்டு கொடுத்து முடிச்ச கையோட ஏன் தெரியல அப்படின்றார் முடிஞ்சிச்சு தேவன் உங்களுக்கு கொடுக்கும்படி அவர் கொண்டு வந்தாரு இப்ப கொடுத்து முடிச்சிட்டாரு சாத்தானுக்கு செவி கொடுத்தீங்க இப்ப சாத்தா இருப்பான் முடிஞ்சிச்சு கிளம்புங்க பாருங்க அவருக்கு கேட்கறதுக்கு மனசு வரல அதை பெற்றுக்கொள்றதுக்கு மனசு வரல ஏன் கொடுத்தேன்னு மட்டும் மனசு இருந்துச்சு நீதிமொழிகள் பதினாறு ஒன்று மனதின் யோசனைகள் மனுஷனுடையது நாவின் பிரதி உத்தரம் கத்தரால் வரும் அப்ப நீங்க எப்போது நாம நான் ஏன் உடறனே அப்படின்னு பாக்குறோமா உடறலாம் ஒண்ணு கிடையாது நாவின் பிரதி உத்தரம் கத்தரால் வரும் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு நல்ல மனுஷனுடைய நடைகள் நம்மால் உறுதிப்படுகிறதா கத்தரால் உறுதிப்படுகிறதா ஏன் நம்மால் உறுதிப்படுகிறது இல்லை சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் பாருங்க இது நல்ல மனிதன் உலகத்தில் நல்ல மனிதன் கிடையாது தேவனுடைய பார்வையில் அவருடைய பிரமாணத்தை கை கொள்ற தேவனுக்கு கீழ்படுகிற நல்ல மனிதன் நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும் அவனுடைய வழியின் வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார் நம்ம நற்காரியங்களை செய்யும் போது உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார் கேள்வி என்னவென்றால் இந்த நடைகள் நம்மால் நம்மால் உறுதிப்படுதா நம்ம நல்ல இருந்தா கூட அந்த நடைகளை உறுதிப்படுத்த முடியுமா மனிதன் எந்த ஒரு காரியத்திலும் நாமே சில காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறோம் காரியம் எங்கே இங்கிருந்து வரும் நீதிமொழிகள் பதினாறு மூன்று ஏதோ ஒரு காரியங்களை பல ஏற்பாட்டு நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய தேசங்களை குறித்து யோசுபா மோசே இன்னும் அநேக காரியங்கள் வழக்குகள் சிக்கலான காரியங்கள் இதெல்லாம் சீட்டு போடுகிற பழக்கம் இருந்தது சீட்டு போடுகிறது யார் போடுறது அவங்க தான் போடணும் காரிய சித்தி யார் வர்றது பாருங்க அப்போ யாரை தேர்ந்தெடுக்கணும் யாரை கொண்டு வரணும் அப்படிங்கிறது யார் முடிவில் வச்சிருக்காங்க தேவனே வச்சிருக்காங்க பாருங்க முழு பாடமும் முடிவான செயல் தேவனிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போக கூடாது பாருங்க ரொம்ப தூரத்துக்கு நம்ம பிரயாணம் பண்ணலாம் அது நமக்கு தெரியாம கூட இருக்கலாம் விசுவாசிக்கணும் அதான் முதல் பாடத்துல விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு இருப்பது கூடாத காரியம் அப்படின்னு நாம் பார்த்தோம் ரொம்ப தூரம் நம்ம பிரயாணம் பண்ணாலும் தேவன் நம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறார் இப்ப சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தி கத்திரால் வரும் சரி ஒரு இராணுவம் அதிகாரி அல்லது ஒரு தேசத்தின் ராஜா தன்னுடைய படைகளுக்கு வேலைகளுக்கு குதிரைகளை ஆயத்தம் பண்றாரு ரதங்களை ஆயத்தம் பண்றாரு பிறகு நம்ம வீட்டில் சில வேலைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு ஆயத்தப்படுத்துகிறோம் சரி சரியா சரியா ஆயத்தமாகிட்டோம் நம்ம இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறோம் முடியுமா அப்படின்னு பாருங்க அந்த வெற்றி யாரால் கொடுக்கணும் நீதிமொழிகள் இருபத்தி முப்பத்தி ஒன்று குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கத்தலால் வரும் ஏன் நம்மால் ஜெயிக்க முடியல அப்ப யார் செஞ்சது நான் தான் புறப்பட்ட நான் தான் குதிரை ஆயத்தம் பண்ணேன் நான் தான் யோசனை பண்ணேன் ஏன் என்னால் ஜெயிக்க முடியல அத அவர் வச்சுக்கிறார் பாருங்க அவருடைய இறக்கத்திற்காக நம்ம கேட்கணும் தேவனே எனக்கு வெற்றியை தாரும் பிதாவே எனக்கு வெற்றியை தாரும் நான் கேட்கணும் சரி கேட்கிறேன் ரொம்ப தந்திரமா யோசனை பண்றேன் விவேகமா யோசனை பண்றேன் புத்திசாலிகளை வச்சு யோசனை பண்றேன் அங்கே அறிவாளிகளை கொண்டு வர்றேன் ஞானவான்களை கொண்டு வர்றேன் எல்லாத்தையும் கொண்டு வரேன் எல்லா காரியங்களையும் கொண்டு வந்து நான் கேட்டு யோசனை பண்ணி சரி செய்யலாம்னு யோசிக்கிறேன் அதற்கு முடியுமா பிரசங்கி ஒன்பது பதினொன்னு நான் திருப்பி கொண்டு திரும்பி கொண்டு சூரியனை கீழே கண்டதாவது ஓடுகிறதற்கு வேகம் உள்ளவரின் வேகமும் யுத்தத்திற்கு சௌரியவான்களின் சௌரியம் போதாது புழைப்புக்கு ஞானவான்களின் ஞானமும் போதாது ஐஸ்வர்யம் அடைகிறதுக்கு புத்திமான்களின் புத்தியும் போதாது தயவு அடைகிறதற்கு வித்துவான்களின் அறிவும் போதாது அவர்கள் எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும் சரி எல்லாம் செஞ்சாச்சு அதுக்கு நேரம் வரணுமா யாருடைய நேரம் தேவனுடைய நேரம் அவர் செய்யணுமா செயல்படுத்தணுமா எல்லாம் ரெடி ஆகி வச்சிட்ட ரொம்ப தந்திரமான வேலை செய்யற புத்தியோடு வேலை செய்யற ஞானத்தோடு வேலை ஆனா கத்த சொல்றாரு அது போதாது ஏன் போதாது என்னுடைய பிரதானமான ரதங்கள் என்ன ஆச்சு உருளைகள் கலண்டது வருத்தத்தோடு நடத்தும்படி செய்தார் இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது நானே செஞ்சிருவேன் நாம் நினைச்சோம்னா அங்கதான் தேவன் நிக்கிறார் அன்பாதான் இருக்க பாரு நாம் தேவனுடைய வல்லமையும் மகிமையும் உணர்ந்து கொள்ளும்படி அவர் விரும்புகிறார் சந்தர்ப்பம் மனிதன் நினைக்கிறான் தோத்து போறாங்க ஓ இதுதான் இந்த வெற்றி பெறுவதற்கு சரியான நேரம் தேவன் அந்த நேரத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் சரி களத்துல இறங்குற ஆனா தேவன் அதை வாக்கியம் பண்ணல பாருங்க இப்படி பல முறை தோத்து போடுவாடு தோத்து போறோமா தோத்து தோல்வி விரும்பும்பொழுது நாம என்ன சிந்திக்கணும் இந்த யோசனை என்னுடையது வெற்றி தேவனுடையது அப்போ நான் நினைத்ததெல்லாம் சரிதான சரியா தானே ஓடிட்டு நான் நினைக்கிறேன் ஆமா அப்போ நாம் இந்த காலம் தீர்மானிப்பது யாருடைய கையில் இருக்கிறது ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய அடங்கியிருங்கள் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்களுக்கு கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் ஏற்ற காலம் அப்படின்னு சாராளுக்கு குறித்த காலம் என்று ஒன்று இருந்ததா குமாரனை இந்த உலகத்திலே அனுப்புவதற்கு ஒரு காலம் இருந்துச்சா காலம் இருந்துச்சு அப்ப தேவன் குறித்து வைத்திருக்கிற அந்த காலத்துக்கு முன்னாடி நாம சில காரியங்களை செய்வதற்கு தீர்மானிக்கிறோம் கட்டுவிக்க தீர்மானிக்கிறோம் நாம நினைச்சது மாதிரி நடக்கல இவங்க இன்றைய நாளில் கீழ்ப்பிடிஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறோம் நிச்சயமா நடக்கல இவங்களை இந்த காலத்துல இடிச்சு தகத்தர்லான்னு பாக்குறோம் அதுவும் நடக்கல ஏன் நடக்கல நம்ம கையில இல்ல நம்ம இதுதான் காலம் நினைக்கிறோம் நம்ம யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் என்பது பாருங்க அது பார்க்கறதுக்கு தான் பிதாவாகிய தேவன் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய பாடமே அதுதான் நாமோ நினைத்ததை செய்ய முடியுமா நாம் செய்வதற்கு சுதந்திரமாக இருக்கிறோமா இல்லை நாம் பிரமாணத்தின் கீழ் இல்லாது இருக்கிறோமா இதுதான் நம்முடைய பாடமே இப்ப காலங்கள் ஏன் அவர் வந்து சரியா அந்த காலத்தை ஏன் வாக்கில பாருங்க சில சபையில சில மனுஷங்கள் அல்லது சில மக்கள் இதுல பாலாக்கும் நினைக்கிறாங்க சாத்தான் மனுஷன் கிடையாது கண்டிப்பா அப்படி நினைக்கும் போது முடியல ஏன் முடியல முடியும் முடியல முடியாது தேவன் அதற்கான காலத்தை அங்கே வைத்திருக்கவில்லை அப்போ தேவனானவர் இந்த வேலைகளை பொழுது திரும்ப திரும்ப நம்ம தேவனுடைய அதிகாரங்களை உணர்ந்திருக்கிறோமா அப்படியானால தேவன் அளவுக்கு சிந்திப்பதற்கு நமக்கு ஞானம் இருக்கா முதலாவது இல்லையே இதுதான் காலம் நினைச்சோம் ஆனா அந்த காலத்துல இல்ல நடக்கல இப்படித்தான் நடக்கும் நான் நினைச்சேன் ஆனா அப்படி நடக்கல தேவன் வேறு வகை நடக்கிறாரு இவர்கள் மூலமா தான் நடக்கணும்னு நான் நினைச்சேன் ஆனா தேவன் அவங்கள வச்சு நடக்கல தாவீது நினைச்சாரு என்னை வச்சுதான் ஆலயத்தை கட்டலா நினைச்சாரு தேவன் சொன்னாரு இல்ல இல்லன்னு சொன்னாரு நாம என்ன நினைக்கிறோம் பாருங்க சிலருக்கு இந்த கணங்களை தேவன் கொடுக்கறது இல்லை இதெல்லாம் நம்ம வேதங்களை போதிக்கிறோம் தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறோம் நான் ரொம்ப காலம் இருக்கிறோம் ஆனால் நம்ம இதெல்லாம் தீர்மானித்து விசுவாசத்தை இழக்கிறோம் அப்படியானா நம்ம யாருடைய பலத்தை சார்ந்துருக்கோம் பாருங்க நம்முடைய பலம் அப்போதான் தேவன் அங்கே நிற்கிறாரு இல்லை இல்லை நான் இருக்கேன்னு சொல்றார் ஏன் இந்த காலங்கள்லாம் நம்மள இந்த காலம் நினச்சி அதை செயல்படுத்த முடியல என்ன தந்திரமான யுக்திகளை பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வருஷத்துல கையாண்டாலும் முடியாது ஏன் முடியாது நாம நினைக்கிற காலம் அது இல்ல அதனால முடியாது என்ன சொன்னால் செய்ய முடியாது பாருங்க சில காரியங்களை தேவன் அந்த காலம் வரும்போது அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு நமக்கு ஞானமும் இல்ல போதுமான அறிவும் கிடையாது இன்னும் அந்த அளவுக்கு வளரவும் இல்லை என காலங்கள் யாருடைய கரத்தில் இருக்கிறது அதிகாரம் சங்கீதம் முப்பத்தி ஒண்ணு பதினஞ்சுல என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்ன சொல்றாருங்க என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என் சத்துருக்களின் கைக்கு என்னை துன்புப்படுத்தின கைக்கும் என்ன தப்புவியும் அப்ப அவற்றில் போது நாம் என்ன செய்ய முடியும் நாம் நினைக்கிறோம் இதுதான் காலம் இதற்கான பொல்லாப்பை நிறைவேற்ற நாம் ஆட்களை நியமிக்கிறோம் தேவன் தீங்கு செய்யும் தூதர்களை வச்சிருக்காரு நாம் நினைக்கிறோம் அது முடியல அவர் சொல்றாரு காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற அதிகாரம் யார்கிட்ட இருக்கிறது நான் நினைச்சாலும் நினைச்சாருவே என்ற அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர் பாருங்க அறிவாளிகளுக்கு அறிவு ஞானிகளுக்கு ஞானம் ராஜாக்களை ஏற்படுத்துறவர் காலங்களையும் சமயங்களையும் இருக்கா நமக்கு என்ன செய்ய தேவன் நியமிச்சிருக்கோ அதை செய்யணும் நமக்கு அறிவை கொடுத்த போதும் அந்த அறிவு தேவனத்திலிருந்து வந்தது அது அறிவு மிஞ்சி மேன்மை பாராட்ட முடியாது நானே அறிவை பெற்று விட்டேனா அதுக்காக தூங்கி விடுவேனா நீ சாப்பிடணும்னா நிலத்தின் வேர்வை நெத்திலிருந்து சிந்துத்தக்கதாக உழைக்கனு சொல்றார் கர்த்தர் உண்டு பண்ணது உண்டு நான் என்ன செய்யறேன் பார் ஒன்னு செய்ய முடியாது என்றார் நாளைக்கு நடப்பது உனக்கு தெரியாதே யாக்கூப நான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு பதினஞ்சு மேலும் நாங்கள் இன்றைக்கு அல்லது நாளைக்கு என்ன பட்டணத்திற்கு போய் அங்கே ஒரு வருஷம் தங்கி வியாபாரம் செய்து சம்பாத்தியம் பண்ணுவோம் என்கிறவர்களே கேளுங்கள் நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே தெரியாதுன்னு சொல்லும்போது நான் தெரியும் நினைக்கிறேன் என்னன்றே தெரியாது நான் நினைக்கிறேன் தெரியும் சொல்லி தேவன் சொல்றாரு தெரியாதுன்றார் அப்படின்னா திட்டம் பண்ணலாமா பண்ணிக்கங்க கத்தருக்கு சித்தமானால் நாங்கள் உயிரோடு இருந்தால் உயிரோடு இருப்போமே என்பது நமக்கு தெரியாது அதுக்காக திட்டமே செய்ய அப்படி அவர் சொல்லல கத்தருக்கு ஆண்டவருக்கு ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னிந்ததை செய்வோம் என்று சொல்ல வேண்டும் அப்படியானால் மனிதனுடைய கரத்தில் இதெல்லாம் இருக்கிறதா அவன் செய்ய முடியுமா கட்டுப்பாட்டில் இருக்கிறானா இருக்கிறானா சுதந்திரமாக இருக்கிறானா நாளைய தினத்தின் வேலையை தேவன் எப்படி வரையறுத்து வைத்திருக்கிறார் மற்ற ஐந்து மத்திய ஆறு முப்பத்தி நாலு ஆகையால் நாளைக்கு கவலை நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் நாளைய தினம் தன்னுடைய கவலைப்படும் விசுவாச அந்தந்த நாளுக்கு அதி அதின் பாடு போதும் நம்முடைய விசுவாசம் தேவன் மேல இருக்கிறதா நம்ம இருக்கிறதா அப்படியானால் நம்முடைய நடைகளை நாமே நடத்திக் கொள்ள முடியுமா நினைக்கிறோமா பர் இதெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் நாம எப்படி நம்முடைய நடைகளை நடத்த முடியும் நாம் நினைக்கிறோம் அப்படி நடத்தலாம் என்று சொல்லி நாம் செய்யலாம் என்று நினைக்கிறோம் திட்டமிடுறோம் தேவன் துன்மார்க்கத்திற்கு கூட ஒத்திருந்தாத முடியும் நன்மை செய்வதற்கு முடியும் மோசே சகோதரர்கள் புரிந்து கொள்வாரு தேவன் அதற்கு எண்பது ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியது என்று சொன்னார் ஆலயம் கட்ட நினைச்சாரு தேவன் சம்மதிச்சிருந்தாரா இல்ல யாரை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் தீர்மானிக்கிறாரோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அதை தாண்டி நம்மால் செய்ய முடியாது நல்ல இருந்தாலும் சரி கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி தேவனுடைய செயல் சாத்தானுக்கு தீமைக்கு அனுமதி கொடுக்கிறார் நன்மையானதுக்கும் செய்ய தேவன் வேலை செய்கிறார் ஆக அவர் இல்லாமல் என்னுடைய வேலை ஏதாவது நடக்கிறதா நான் நடத்த தீர்மானிக்கிறேனா தீர்மானிக்கிறேன் பாருங்கள் தேவன் தீங்கு செய்வதற்கு கூட துன்மார்க்கரை வச்சிருக்கார் தீங்கு செய்வதற்கும் சாத்தான் இருக்கான் நானே நினைக்கிறேன் இதெல்லாம் செஞ்சிருவேன்னு சொல்லி அதையும் செய்ய முடியாது நல்லதும் அப்படி செய்ய முடியாது நாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் என்னென்று என்னன்னு அவர் கட்டிட்டு இருக்காரு அந்த வேலைகளை செய்யணும் அவற்றை நம்ம கேட்கணும் நாமோ அவர் தான் செய்கிறார் என்று முதலாக உணர்ந்து கொள்ளணும் விசுவாசிக்கணும் அப்போதான் அது நடக்கும் இன்னும் இந்த பாடத்தை தொடர்ந்து நாம் பேசுவோம் நாம் சுயாதீனமாக விடப்பட்டுகிறோமா நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோமா என்பதை பற்றி நாம் தொடர்ந்து இன்னும் பேசுவோம் அடுத்த பாடத்தில் பேசுவோம் கத்திரது வரை உதவி செய்யட்டும் நாம் ஒரு ஜபத்தோடு முடிவு செய்து விடுவோம் மிகவும் பரிசுத்தம் நிறைந்த நல்ல நல்லப்பிதாவே மனிதனாகிய நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தை இழந்து எங்களுடைய பலத்தை சார்ந்திருக்கிறோம் நீர் படைத்தீர் சகலத்தை நீர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறீர் நாங்கள் எத்தனையோ காரியங்களை யோசிக்கிறோம் ஆனால் நீர் உங்களுடைய பிரதி கத்தரால் கொடுக்கப்படுகிறது எங்களுடைய நடைகள் உம்மால் உறுதிப்படுத்தப்படுகிறது காரிய சித்தி உம்மால் நடக்கிறது ஜெயம் உம்மால் நடக்கிறது சமயமும் தேவை செயலும் உம்மாலே வருகிறது நீர் எங்களை உயர்த்துகிறீர் ஏற்ற காலத்தில் உயர்த்துகிறீர் அது விசுவாசிக்க பலன் தார் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது மாற்றுகிற தேவன் நீர் மனிதனுடைய யோசனைகள் முறியடிக்கிற தேவன் நீர் எத்தனை மனிதர்கள் யோசித்தாலும் நீரே அதை கடைசி முடிவாக வைத்திருக்கிறீர் நீர் நாட்களை உண்டு பண்ணினர் நாளைக்கு நடப்பது எங்களுக்கு தெரியாதே பிதாவே நாங்கள் உமக்கு சித்தமானால் தாழ்த்தி பிதாவே நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்க உதவி செய்யும் நீர் அனுமதித்த செயலை செய்த பிற்பாடு நீர் எங்களுக்கு செய்யும்படி நாங்கள் கெஞ்சி கேட்க எங்களுக்கு உதவி செய்யும் தாழ்மையான இருதயத்தை தாரும் எங்களை நடத்தும் ஏசிபு நாமத்தில் சிபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை